யூன் சார் ஹாய் கான்செர்ட்டில் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று அப்புறம் முக்கியமாக நாங்கள் பௌதார்ணி சாங்கை வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம் அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம குடியே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் மயில் போல் அந்த சின்ன சின்ன கண்கள் எதாவது பாட வாய்ப்பு இருக்கா இருக்குது எஸ் இருக்குது அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டு ஏன் அந்த பாட்டை பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் விர் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகேன் இஃப் தேட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மைட் ஆல்சோ பர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தர் எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கிங்கல் எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடிச்சோடனே விபி நானு வந்து இல்லை இந்த சாங் பார்த்தாவே பாடட்டும் அப்போ ஷி வாஸ் இந்த ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐஸ் லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்து ஓட்டே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பண்ட் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் அண்ட் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் அந்த ப்ராசஸில் வந்து லால் செலாமில் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் அமீத் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் ஐக் ஸோ நான் அமீன் கிட்ட கேட்டேன் லைக் எ ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ தி ஆக்சஸ் அண்ட் அண்ட் லட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேட் டு ரெக்கார்ட் அட் ஆஃப் சிம்லர் டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணும் அதுக்கு முன்னாடி Uh, good evening, Good evening. Uh, congrats for the long drive concert. Thank you. Thank you.: uh, You said you wanted to go close to the 360 degrees you want to go close to the audience. So we be just reaching out to the audience and mingling with them, dancing with them like that? Yeah,. <laughs> <laughs> yeah. Uh, yeah, that's the idea. Uh, uh, I think um, a, few, a few of my other concerts, like, I think I uh, Ulay

இல்ல பட் டஃப்பா தான் இருந்தது பிளேலிஸ்ட் சாங்ஸ் சூஸ் பண்றதுக்கு பிகாஸ் ஆஹ் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபேவரட் இருக்கும் சோ அது சோ அதுல வந்து மேக்சிமம் எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி ஆஹ் ப்ளே லிஸ்ட்டா தான் நாங்க சூஸ் பண்ணிருக்கிறோம் ஓகே எல்லாரோட ஃபேவரெட் ஆன பிளேலிஸ்ட் நிறைய போகுது ஈவன் சார் ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீடியாவ வந்து மீட் பண்றீங்க அப்புறம் வந்து நீங்கள் நிறைய படம் பண்ணுறீங்க நிறைய படத்தில் வந்து நீங்கள் ஒர்க்கும் பண்ணுறீங்க இந்த இது இதில் வந்து எத்தனை பாட்டு பாட போகிறீங்க நீங்கள் எத்தனை பாட்டு வந்து போகிறாங்க உங்கள் டீம் சைட்லேருந்து ஐ திங்க் தேர்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஃபைவ் சாங்ஸ் சார் தேர்ட்டி சிக்ஸ் சாங்ஸ் டோட்டலி ஸோ அதில் பாதி என்னோடய வாய்ஸ் தான் இருக்கும் சார் அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியான டைமில் வந்து கோட் பண்ணுறீங்க அது இந்த லெவலில் வந்திருக்கு ரொம்ப பிஸியெல்லாம் இல்லை வேலை சரி அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறைய ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைக் கன்சல்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம் நந்தரத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து வைக்கற முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய விற்றுறாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராஸாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து இருந்து கேள்வி செம கேள்வி ஆனா இது வரைக்கும் எங்க கான்சென்ட் நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் அயற்கையா இருக்காரு அதுக்காக தான் இந்த ஷோ எங்களுக்கு தேடி கொடுத்திருக்காரு இல்ல அது எல்லாருக்குமே நடக்கும் அது லிமிடேஷன்ஸ் பண்றது தான் பாத்தீங்கன்னா அங்க அவுட் பண்ணிடுவோம் நாங்க ஃபிசிகல் டிக்கெட்ஸ் இல்ல என்னதான் இருந்தாலும் ஆன்லைன்ல தான் வெரி க்ளியர் அன் திஸ் லைன்ஸ் ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்குமே மக்கள் வராங்கன்னா நம்மள நம்பிதான் வராங்க அவங்க வந்துட்டு அப்புறம் ஆர்ட்டிஸ்ட்டும் நம்மளை நம்பி தான் இந்த ஷோவை கொடுக்குறாங்க அப்படி இருக்கும்போது வி ஜஸ்ட் மேக் ஷோ த இது கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேல போகக்கூடாது நம்ம அந்த எக்ஸ்டன் பண்றது எக்ஸ்ட்ராவா குடுத்துடுறது கண்டிப்பா நடக்காது வெரி வெல் சார் ஆக்சுவலி சூப்பரா இருக்கும் அங்க அங்க போனா என்ன நான் மறந்துடுவேன் சோ ஸ்டேஜ்ல இருக்கும்போது இவங்க எல்லாம் இவங்களுக்குலாம் என்னோட எனர்ஜி தெரியும் நான் இங்க இப்போ உங்க எல்லாரும் சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அங்க போனா இது இன் வேற ஒரு லெவல்ல இருக்கும் ஹலோ யுவன் சார் एक्चुअली இந்த 360 டிகிரி செட்டப் இருக்குல்ல இது एक्चुअली வந்து இங்க சார் एक्चुअली ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப் இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும் சோ அவங்க அந்த சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப் போடணும் அதுல சேஃப்டி இஷூஸ் எல்லாம் நீங்க சவாலஞ்ச் அது ஒரு பெரிய சவாலஞ்சா இருக்கும் சோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளான் எக்ஸிக்யூட் பண்றோம் சோ ஒர்க் ராஜா சார வந்து நம்ம இசை நிறைய பேர் வந்து ஒரு இசை கடவுளா நினைச்சாங்க ஆனா நிறைய பேரு இந்த எம்பி ஆன பிறகு கடுமையா விமர்சனம் பண்றாங்க ராஜா சார வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில அதே மாதிரி இந்த கோர்ட்டோட முதல் இது வரும்போது விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக பாக்குறேன் பார்க்குறேன் சோ ஸோ என்ன என்ன வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது நான் எனக்கு சுத்தி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் ப்ராக்சிமேட்டி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்க்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் ஆஃப் ரீவர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூ நோ யூ ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட் அச்சு சார் கான்செர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீமில் இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த ரீமிக்ஸாக வரப்போகுது அந்த எல்லாம் ஸோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார் யார் சில சாங்ஸ் சூஸ் பண்ணி உங்களோட அப்பாவோ வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோல இருக்கு பட் இந்த ஷோல தெரியல கூப்பிட்டு பாக்குறேன் கண்டிப்பா இவன் சார் சிம்பு இதுல இல்ல கூப்பிடலாம் எல்லாரையுமே கூப்பிடலாம் இவன் சார் எப்பவுமே உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்க வர முடியல இங்க வர முடியல ஆனா இப்ப கேட்டீங்க இப்ப நீங்க சொல்றீங்க நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை இல்ல நிறைய இடத்துக்கு போறது இல்லை please. It has been very affordable already there on Book My Show. Book My Show, Pathina Merit Salam available already on the public. So, I'm not over there. இல்லைங்க நாங்கள் தான் கொடுக்குறோன்ற நீங்கள் தான் ஏதோ நல்லா எழுதுறேன் நீங்கள் வாங்க கான்சர்ட் வாங்க கான்சர்ட் ரிவ்யூ எழுதுறேன்னு சொன்னீங்களே நீங்கள் கான்சர்ட்கான ரிவியூ எல்லாம் எழுதுங்க எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க ஏதோ தப்பு பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்கள் எல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம் நாங்கள் எல்லாம் சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் அதை வச்சு ரிவ்யூ எடுத்துகிட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செர்ட் பண்றோம்ன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியா கம்ப்ளீட்டா ஒன் கிரியேட் பண்றோம் அந்த எக்கனாமி கிரியேட் கூட சப்போர்ட் தான் முடியும் தட்ஸ் ஆல் சார் எங்க யூஷுவல் கான்செர்ட்ஸ் எல்லா கான்செர்ட்லயும் மழை வர வாய்ப்புகள் இப்ப அவுட் டோர்ல பண்ணும் போது நீங்க எந்த டேட்ல பண்ணாலும் அந்த ரிஸ்க் தான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஷுவலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு வேலை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சார் வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் நிறைய அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாமல் இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்சிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்ட்டி நைன் நைன் நைன்ட்டி நைன் சம்திங்

இவன் சார் இந்த ஃபங்க்ஷன்ல கோட் பத்தி ஏதாவது அப்டேட் வருமா பாடல் வெளியிட்டு விடா இப்போ நான் அவ்வளோவே ரசிகம்னாலும் சொல்லுவீங்களா அப்புறம் கோர்ட்டில் விஜய் சார் எத்தனை பாட்டு பாடிக்காரு ஏதாவது ஹைலைட் ஏதாவது சொல்லுவீங்க இப்போ அப்படியே சொன்னோம் சொல்லிட்டால ஒரு இப்போ தான் சொல்லும் அவ்வளோதான் பாடல் வெளியிட்டு எங்க எங்கே நடக்க போகுது ஏன்னா மலேசியாவில் நடக்கல அது அது எனக்கு தெரியாது ஏஜஸ் ஏஜிஎஸ் தான் ஏஜிஎஸ்ட்டு தான் நீங்கள் கேட்கணும் பட் யா ஓகே ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கான்சர்ட் பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் சார் விர் ஆல்சோ இக்வலி லுக்கிங் ஃபார்வர்ட் டீம் மாதிரியே அண்ட் சரும் வந்து சொன்ன மாதிரி நம்மளோட கோட் அப்டேட்டும் வந்து அவர் கொடுத்துட்டாரு ஸோ ரெண்டு சிங்கிள்ஸ் எல்லாருமே கேட்டு என்ஜாய் பண்ணிருக்கோம் மூணாவது சிங்கிள் விளே வாட் யூ செட் இல்ல சார் ஐ திங்க் அப்போ ஆடியன்ஸுக்கும் எல்லாருக்குமே அது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ட்ரீட்டாக வந்துட்டு இருக்க போது லைவா கேட்குறது